Excess weight and obesity இருந்தாலே உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் ஹையா இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காமனான விஷயம் தான். உங்களோட கொலஸ்ட்ராலை நீங்க பர்ன் பண்ணாலே நீங்களும் ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸை அச்சீவ் பண்ணலாம். அதுக்கான ஒரு எஃபெக்டிவ் சொல்யூஷன் சொல்றேன், இந்த வீடியோ பாருங்க. Welcome to Ayurvedic Health Line. நான் டாக்டர் சுந்தரி அஜய்குமார். உங்களோட ஃபேட்டை வந்து பர்ன் பண்ற சில மெயினான இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி, லெமன், ஆப்பிள் சைடர் வினிகர், தேன். இது எல்லாத்தையுமே ஒரு நல்ல பியூரஸ்ட் ஃபார்மா பிளெண்ட் பண்ணி தயாரிச்சதுதான் Krishna's Herbal and Ayurveda வோட இந்த cholesterol care juice. இந்த cholesterol care ஜூஸை நீங்க கன்சியூம் பண்றதுனால உங்களோட cholesterol level நல்லாவே பேலன்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த ஜூஸ் நீங்க கன்சியூம் பண்றதுனால உங்களோட ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது, ஒரு நல்ல பிளட் ஃப்ளூவை ரெகுலேட் பண்ணும், மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணும், உங்க ஃபேட்டை நல்லா பர்ன் பண்ணி உங்களோட எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கன்சியூம் பண்றது ரொம்ப easy. Thirty M L of cholesterol care juice கூட thirty M L of warm water add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மார்னிங் எம்டி ஸ்டமக்லயும் நைட் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியும் குடிச்சிட்டு வாங்க. இதுல ஆர்டிபிஷியல் கலர் இல்ல, ஆடட் சுகர் இல்ல, fully natural and mainly G M P சர்டிஃபைட்னால நீங்க ரொம்ப சேஃபா கன்சியூம் பண்ணலாம். ப்ராடக்ட் ரிலேட்டட் ஏதாச்சும் என்கொயரி இல்ல டீடைல்ஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல டிராப் பண்ணுங்க அண்ட் உங்களோட ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்க. Thank you.